ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayal ரொம்ப ரொம்ப சத்தான புரோட்டீன் சத்துக்கள் நிறைந்த மட்டன் நுரையீரல் வறுவல் தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைப்பா, 1000 ரூபாய் கொடுத்து நம்ம மட்டன் எடுக்கிறத விட காசு இல்லாத சமயங்களில் ஒரு 50 ரூபா 100 ரூபா இருந்தால் கூட நம்ம நல்ல ஒரு சமையலாக பண்ணலாம். 2 நுரையீரல் வாங்கியிருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு 5-6 தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் கல் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வேக விடுங்க. குக்கரில் போட்டு கூட நல்லா ஒரு 3-4 விசில் விட்டு நீங்கள் வேக விட்டுக்கலாம். நான் இப்போ பாத்திரத்தில் தான் வேக விடுறேன். பாத்திரத்தில் வேக விடும்போது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து திருப்பி திருப்பி விடணும். அப்போ தான் எல்லா பகுதிகளும் நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா வேக வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து இதை எடுத்து நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கட் பண்ணணும். வேக வைக்கிற தண்ணியை வந்து சமைக்கும் போது சேர்க்கக்கூடாது. அந்த தண்ணியை எடுத்து கீழே ஊற்றிடுங்க. நுரையீரல் வேக வச்சு கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைக்கேற்ப ஆயில் போட்டுருங்க. கொஞ்சம் பட்டை சோம்பு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த நுரையீரலை இதில் மொத்தமாக சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம்லாம் எதுவுமே நான் சேர்க்கலை. வெறும் மசாலா போட்டு இதை வறுவல் பண்ண போகிறேன். தக்காளி வெங்காயம் போட்டு செய்கிறது வந்து வேறு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நல்லா தான்ப்பா இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு சிறிதளவு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா. கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. வீட்டு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், தனியாக கலந்தது. அவ்வளவுதான் இதில் சேர்க்க போகிறது. எல்லாத்தையும் சேர்த்து மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. எல்லாமே வந்து நல்லா வெந்து தான் இருக்குது. அதனால் இந்த மசாலா மட்டும் கொஞ்சம் அதில் பிடிச்சி வர்ற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை பார்த்து கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்குங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சிம்மில் போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா மசாலா வந்து ஈரலில் வந்து பிடிச்சிருச்சு. எவ்வளவு நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாம்பாருக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும்ப்பா. மாத சம்பளம் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 20 தேதிக்கு மேலே கையில் பணமே இருக்காது. மட்டன் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டால் கூட சாப்பிட முடியாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. மட்டனை விட மட்டன் பார்ட்ஸில் அதிக சத்துக்கள் இருக்குது. விலையும் ரொம்ப குறைவு. இது போல் வாங்கி செய்து சாப்பிடுங்க. என்னப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.